அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் சித்தல்லி அப்படின்ற கிராமத்தில் meera jasmine அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சுட்ருக்காங்க. இந்த பொண்ணோட அப்பா பேர் அந்தோணிசாமி, அம்மா பேர் வந்து கமலா. இந்த பொண்ணுக்கு ரெண்டு அண்ணனும் இருக்காங்க. அப்பா வந்துட்டு அப்ராடில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. இந்த பொண்ணு வந்து ஸ்கூல் படிக்கும்போது இந்த மீராவோட கிளாஸ்மேட்டோட அண்ணன் வந்துட்டு மீராவை வந்துட்டு ஒன் சைடாக வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். இந்த விஷயம் வந்துட்டு மீராவோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சு போய் அந்த பையனை வந்து கூப்பிட்டு பயங்கரமாக வார்ன் பண்ணி திட்டுறாங்க. இந்த மாதிரி பண்ணவும் அந்த பையன் வந்து மன உளைச்சல் இருந்துட்டு சூசைட் பண்ணி வந்து இறந்து போயிட்டான். அது வந்து அந்த சமயத்தில் வந்துட்டு பெரிய ஒரு பஞ்சாயத்து ஆகுது அந்த ஊர்லேயே வந்துட்டு. இதனால வந்துட்டு அந்த ஃபேமிலி வந்துட்டு எங்கிட்ட வேறு பக்கம் ஷிஃப்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது தான் மீராவுக்கு வந்து ஸ்கூல் படிப்பு வந்து முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக காலேஜ் போகிறதுக்கு வந்து திருச்சி வர்றாங்க. ஸோ பொண்ணு வந்துட்டு திருச்சியில் படிக்கிறதுனால ஃபேமிலியோடு சேர்ந்துட்டு நம்ம வந்து திருச்சி வந்துடலாம்னு சொல்லி மீராவோட குடும்பமே வந்துட்டு திருச்சிக்கு வந்துடுறாங்க. திருச்சியில் வந்துட்டு பிஷப் ஹீபர் காலேஜில் வந்துட்டு மீரா வந்துட்டு எம்எஸ்சி மேத்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வந்து இங்கே காலேஜ் படிக்க வரும்போது அந்த இறந்து போன பையனோட தங்கச்சி வந்து மீராவோட கிளாஸ்மேட்டு தான். அந்த பொண்ணும் வந்துட்டு மீராவோடய வந்துட்டு காலேஜ் படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து அப்பவும் ஃப்ரெண்ட்ஸாகவே தான் இருந்துட்டு இருக்காங்க. காலேஜ் முடிஞ்சதும் மீராவோட ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. மீரா வந்துட்டு நிறையா பக்கம் வந்துட்டு வேலை தேடிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது மீரா வந்துட்டு கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குமா, இது மாதிரி நான் வேலைக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதனால் இன்டர்வியூ போயிட்டு சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் கிளம்பி போன பொண்ணு வந்துட்டு ஈவினிங் டைம் ஆகுது, வரவே கிடையாது. திரும்ப பார்த்தீங்கன்னா நைட் ஆகுது, வரவே கிடையாது. ஆனால் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துகிட்ருக்கு. பயந்து போன அவங்க அம்மா வந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டையும் விசாரிக்கிறாங்க. மீராவோட கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரித்து பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே வரலன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. பயந்து போன அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுகனூர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு பொண்ணை காணான்னு சொல்லி நைட்டில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸும் கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் நைட்டோட நைட்டாக மீராவோட ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் எடுத்து மீரா வந்துட்டு எங்கே இருக்காங்க, லாஸ்ட்டாக எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆச்சு, யாரோடலாம் பேசியிருக்காங்கன்னு சொல்லி டவர் லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாமே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி டவர் லொக்கேஷன்லாம் எடுக்கும்போது மீரா வந்துட்டு லாஸ்ட்டாக எங்கே இருக்காங்க, எங்கே போய் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு பார்க்கும்போது திருச்சி டு சென்னை ஹைவேல இருக்கக்கூடிய சனமங்கலம் அப்படின்ற ஏரியாவில் ஒரு காட்டு பகுதி இருக்குது. அந்த காட்டு பகுதிகிட்ட தான் வந்துட்டு ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கிறது தெரியுது. ஸோ இவங்க யார் யாருக்கிட்டலாம் வந்துட்டு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்குறாங்க. சில ஃப்ரெண்ட்ஸோட வந்து பேசியிருந்திருக்காங்க. காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் வந்துட்டு போலீஸ் வந்து நேரடியாக வந்துட்டு ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ளே பார்க்கும்போது உள்ளர வந்து ஒரு கருப்பசாமி கோயில் இருக்குது. அந்த கோயில்கிட்ட தான் வந்துட்டு ஃபோன் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனது வந்து தெரியுது.
பக்கத்துலேயே பார்க்கும்போது ஒரு எரிஞ்சு போன நிலையில் ஒரு பெண்ணோட வந்து நிர்வாணமாக ஒரு பாடி ஒன்று கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வேறு யாரும் கிடையாது, மீரா தான். இந்த பாடிக்கு பக்கத்துலேயே வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தடயங்கள்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரெண்டு கை க்ளவுஸ் இருக்குது, அதே மாதிரி மாஸ்க் ஒன்று கிடக்குது, ரெண்டு பீர் பாட்டிலும் இருக்குது. அந்த பொண்ணு கொண்டுட்டு வந்த ஹேண்ட்பேக்கும் செல்ஃபோனும் வந்துட்டு அந்த ஸ்பாட்லேயே தான் கிடக்குது. பக்கத்தில் வேறு என்ன தடயமெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பார்க்கும்போது ஒரு டூ வீலர் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு போனதாக வந்துட்டு அந்த டயரோட வந்து தடயம் வந்து கிடச்சிருக்குது. இதெல்லாம் வச்சுட்டு போலீஸ் வந்துட்டு விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு யாருக்கு கடைசியாக ஃபோன் பண்ணாங்கன்னு பார்க்கும்போது தன்னோட கிளாஸ்மேட்டுக்கு வந்து பேசியிருக்கிறது வந்து கிளியராக தெரியுது. அந்த பொண்ணுக்கிட்ட நேரடியாக போயிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. இந்த மீராவை பார்த்தீங்களா என்னன்னு கேட்கும்போது என்னோட குழந்தைய பார்க்குறதுக்கு தான் அந்த பொண்ணு இங்கே வந்தா, வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களோட போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாரும் கிடையாது, அந்த இறந்து போன அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸு தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த குழந்தைய பார்க்குறதுக்கு இதே மாதிரி அந்த ரெண்டு பசங்களும் வந்திருக்காங்க. மீராவும் அங்கே போயிருக்கும்போது மூணு பேரும் வந்துட்டு அங்கேயே வந்து அந்த பொண்ணோட பேசிகிட்டு இருந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது மீரா வந்துட்டு ஒரு கேபோ இல்லை ஆட்டோவில் தான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்போதைக்கு அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்துட்டு அந்த வழியாக தான் போகிறோம், உங்களை வந்துட்டு பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் வந்துட்டு இந்த மீராவோட வந்து வந்திருக்காங்க. அதாவது மூணு பேரும் ஒரே டூ வீலர்லேருந்து வந்திருக்காங்க. இதனால இந்த பசங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பசங்க தான் அந்த பொண்ணை வந்துட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போன பசங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணை பஸ் ஸ்டாப்பில் விடாமல் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வந்து அந்த பொண்ணோட வாயை பொத்தி நேரடியாக வந்து சென்னை ஹைவேல பிடிச்சி சனமங்கலத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதிகளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சீரழிச்சிருக்கானுங்க. இதில் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்துட்டு எந்த ஒரு தடையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக கைக்கு க்ளவுஸு இதெல்லாம் போட்டுட்டு போயிருக்கானுங்க. மூஞ்சிக்கு வந்துட்டு மாஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க. இந்த பொண்ணை வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சீரழிச்சிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணு மயக்கமாயிட்டதுனால ஓட்டிகிட்டு வந்த அந்த பைக்கோட பெட்ரோலை எடுத்து அந்த பொண்ணு மேலே ஊற்றி அந்த இடத்துல வந்து எரிச்சிருக்கானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பக்கா பிளான் மாதிரி இருக்குது. ஏன்னா க்ளவுஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்தாக்கா ஆல்ரெடி வந்துட்டு பிளான் பண்ணி தான் அந்த பொண்ணை வந்து கொல்லணுங்கிறதுக்காகவே கூட்டிகிட்டு வந்த மாதிரி இருக்குது. இந்த கேஸ்லேயே வந்துட்டு நிறைய சந்தேகங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதாவது அந்த ரெண்டு பசங்களையுமே மீராவுக்கு வந்து முன்னாடி வந்து தெரியவே தெரியாது, பழக்கமே கிடையாது. ஸோ பழக்கம் இல்லாத பையனோட வந்துட்டு இது மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கு வந்து டூ வீலரில் வந்தாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு டூ வீலரில் வந்துட்டு வாயை பொத்தி கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று தான். என்ன அப்படின்னா, வாயை பொத்தி கூட்டிகிட்டு போனாலும் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ரோட்டில் போகிறவங்க கண்டிப்பாக பார்த்துருவாங்க. இவங்க கத்துற சவுண்டு கூட எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஒரு கார் இந்த மாதிரியான வாகனத்தில் போகும்போது கூட உள்ளுக்குள்ளே கையை கட்டி வாயை பொத்தி கூட்டிகிட்டு போக முடியும். டூ வீலரில் அந்த மாதிரி கொண்டுட்டு போகிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த விசாரணையில் அந்த பசங்கள்கிட்ட விசாரிக்கும் போது தெரிஞ்சது, அந்த பியர் பாட்டில் வாங்கினது வந்துட்டு ஏற்கனவே வாங்கி வைக்க கிடையாது. இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது போகிற வழியில தான் வாங்கியிருக்கானுங்க. ஸோ முன்பின் தெரியாத ரெண்டு பேரோட போகும்போது அவங்க வந்து சரக்கு வாங்கும்போது இந்த பொண்ணு வந்துட்டு எப்படி வந்துட்டு அங்கேருந்து வெளில போகாமல் சரக்கு வாங்க சொல்லி விட்டுட்டு பக்கத்துலேயே இருந்தாங்களா, இல்லை அந்த மாதிரி வாங்கும்போது இந்த பசங்க வந்துட்டு ஒருத்தர் வந்து வாயை பொத்தி இருக்க முடியுமான்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் வருது. ஒரு தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த பொண்ணோட சம்மதத்தின் பேரில் தான் இவனுங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்கானுங்க. ஆனால் போன இடத்துல வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், கொலை பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ இந்த கொலையை வந்து அவனுங்க பண்ணினதுக்கு ரீசன் என்ன அப்படின்னாக்க, ஒருவேளை தன்னோட ஃப்ரெண்டு வந்து இந்த பொண்ணுனால தான் இறந்து போயிட்டான் அப்படின்றதுனால இந்த பொண்ணை வந்துட்டு பழிக்கு பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி கொன்னானுங்களா அந்த பசங்க அப்படின்ற கோணத்தில் வந்துட்டு ஒரு விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இந்த பொண்ணு ஒருவேளை அழகாக இருக்குது, ஸோ கண்டிப்பாக அந்த பொண்ணை அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிறக்காக போகிற வழியில் டக்குன்னு முடிவு பண்ணி இந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்ற கோணத்துலையும் விசாரணை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ என்ன நடந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வெளில வரும். விசாரணை முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பசங்களோட ஃபோட்டோ வந்து இது வரைக்கும் போலீஸ் வந்து வெளியில் விடவே கிடையாது. முழுமையான விசாரணை நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த பசங்களோட ஃபோட்டோ வந்துட்டு வெளில விடுவாங்க. பெண்கள் வந்துட்டு தன்னோட கூட பிறந்த அண்ணன், தம்பி, அப்பா இவங்கள தவிர மற்ற யாரையும் வந்துட்டு என்னோட அண்ணன், என்னோட தம்பி அப்படின்ற மாதிரி யாரையும் நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி அவங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா வெளியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி நினச்சிட்டு இருக்கலாம். அதனால் யார் எப்படி இருப்பாங்கன்னு கண்டிப்பாக தெரியாது. அதனால் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். இது உங்களோட சேஃப்டிக்காக தான். இந்த கேஸில் யார் மேலே தவறு இருக்குது, அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு போனது தவறா, இல்லை இந்த மாதிரி இந்த ரெண்டு பசங்களோட வந்தது தவறா, இல்லை அந்த பசங்க வந்துட்டு இந்த மாதிரி பழிக்கு பழி வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றின உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.